நண்பர்களே, இப்போ நம்ம வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு ஒரு நாள் யாத்திரையில் இப்போ நம்ம வந்திருக்கிற ஸ்தலம் பார்த்திங்கன்னா சிக்கராயபுரம். அதாவது இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குன்றத்தூர்லேருந்து மாங்காடுக்கு போகிற வழியில்
முத்துக்குமரன்
இந்த முத்துக்குமரன் காலேஜ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அவங்க மூலியமாக இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமுக ஆஞ்சநேயர். அதாவது இவருடைய ஹைட்டு பார்த்திங்கன்னா 32 அடி. ரொம்ப பிரம்மாண்டமாக விஸ்வரூபமாக இருக்கார். கோவில் பாருங்கள், ரொம்ப பெரிய வளாகம், பெரிய கிரவுண்டு. நம்ம பஞ்சவடி இருக்குது பாருங்கள் பாண்டிச்சேரியில், அந்த மாதிரி இங்கேயும் இவரும் பஞ்சமுக ஆஞ்சநேயர். நீங்கள் வந்து குன்றத்தூர் முருகன் கோவில், மாங்காடு காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போகும்போது இடையில இந்த ஸ்தலம் இருக்குது. அதாவது மெயின் ரோட்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா இந்த கோவில் இருக்குது. இது நிறைய பேருக்கு இன்னும் சரியாக தெரியல. அதனால் இந்த ஸ்தலங்களுக்கு வரும்போது நம்ம சென்னைக்கு பக்கத்துலேயே குன்றத்தூரில் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர், குறிப்பாக சொல்லணும்னா அந்த சிக்கராயபுரன்ற ஊர்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இவரை தரிசனம் பண்ணலாம். இது வந்து இந்த காலேஜ் அவங்க சார்பாக இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. இது டைம் பார்த்திங்கன்னா காலையில் 4:30லேருந்து மதியம் 12 மணி வரைக்கும், ஈவினிங் வந்து 4:30லேருந்து 8 வரைக்கும். இந்த டயத்தில் வந்தீங்கன்னா நீங்கள் தரிசனம் பண்ணலாம். காரு, வேனு இது எல்லாமே உள்ளே வரலாம். ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்தலம். இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசினிக்கு பஞ்சமுக ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணுறோம். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து தரிசனம் பண்ணிக்கோங்க.